ஓம் கேசவாய நமக. ஓம் நாராயணாய நமக. தோ இவாதான் மாதா பிதா.
ஆ,
தோ இவாலாம் அந்த மாதா பிதாக்கு பிள்ளையாண்டா, எல்லாம் சகோதரால்.
இதெல்லாம் குதிரை மேல இருக்கு.
குதிரை மேலே ஏறி நைட்டில் வேட்டைக்கு போவா.
ஆ,
புஜபல பராக்கிரம் உடையவா.
ஓ, நான்வெஜ் சாப்பிடுவாளா?
ஆமாம்,
இது ஏன் வெளியில வெயில்ல நிக்குது?
இவா பகவானோட காலில் பிறந்தவா. உள்ள இருக்கவாள்லாம் இவளை தொடக்கூட மாட்டா. இவா தீண்டத்தகாதவா, வெளியில தான் நிற்கணுமோன்னோ.
அப்போ உள்ள இருக்கவா
அவா உள்ள இருப்பா, அவா மேல் சாதி.
நம்மவா மாதிரியா?
ஆஹாஹா, நாம அவளுக்கு மேலே.
அவன் போயிட்டானா?
ஆ, போயிட்டான். ஐயனாரே, தம்பிங்களை கூட்டிட்டு வாப்பா, சோறு திங்கலாம்.
ஆ சரிம்மா. தம்பிங்களா வாங்க சோறு திங்கலாம்.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா குழம்பு?
கறி குழம்பு தான், எல்லாம் உனக்கு பிடிச்ச கறி தான், வா.
அந்த வந்தேரி வடக்குத்தியான் நம்மளை பற்றி எப்படி கதை சொன்னான் கேட்டியா?
அவன் கிடக்குறான் மயிராண்டி, நீ வா சாப்பிடு.